கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். எப்பவுமே பரபரப்பாக இருக்கக்கூடிய பாலிவுட் திரையுலக நடிகர்கள் மேலே சமீப நாட்களாக தொடர்ந்து வந்த கொலை மிரட்டல்கள், துப்பாக்கிச்சூடு சம்பவங்களால் கொஞ்சம் கலக்கம் அடைஞ்சிருந்த நிலைமையில பிரபல இந்தி நடிகர் saif ali khan மேல் நடந்த கத்திக்குத்து தாக்குதலை பற்றியும், சாதாரணமான காதல் விவகாரத்தில் ஆரம்பித்த பிரச்சனை ஊர் கலவரமாக மாறியிருக்கு. அந்த சம்பவத்தோட காதல் கல்லூரி மாணவரின் உயிரையும் குடித்த சம்பவங்களை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
ஹிந்தி நடிகர் சைஃப் அலிகானுக்கு கத்தி குத்து.
பாலிவுட் திரையுலகத்தோட முன்னணி நடிகராக வலம் வர்றவர் saif ali khan. இவர் மும்பை பாந்திரா பகுதியில் குடியிருந்துட்டு வர்றாரு. இந்த நிலைமையில கடந்த வியாழக்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணி அளவில் அவருடைய வீட்டுக்குள் புகுந்த இரண்டு மர்ம நபர்கள் நடிகர் சைஃப் அலிகானை கத்தியால குத்திய அதிர வைக்கக்கூடிய சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
பாலிவுட்டில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் saif ali khan. இவர் மும்பை பாந்த்ராவில் வசித்து வரும் நிலையில் கடந்த பதினாறாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் திடீரென அவரது வீட்டிற்குள் கத்தியுடன் நுழைந்த அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் அவர் மீது தாக்குதல் நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். அதில் அவரது உடலில் பல இடங்களில் கத்தி பாய்ந்ததில் கடும் காயமடைந்த saif ali khan அங்குள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் அவரை மருத்துவர்கள் பரிசோதித்ததில் அவருக்கு ஆறு இடங்களில் காயங்கள் ஏற்பட்டிருந்தன. அதில் அவரது முதுகு தண்டுவடத்தின் அருகே இருந்த காயத்திற்காக ஒரு அறுவை சிகிச்சை மேற்கொண்டார். பின்னர் இது குறித்து வழக்கு பதிவு செய்த மும்பை போலீசார் இதற்காக முப்பது தனிப்படைகள் அமைத்து தாக்குதல் நடத்திய நபரை கைது செய்ய தீவிரம் காட்டி வந்தனர். அப்போது அந்த மர்ம நபர் மும்பையிலிருந்து ரயில் மூலம் சத்தீஸ்கருக்கு தப்பி சென்றது தெரிய வந்தது. இதனையடுத்து மும்பை போலீசார் கொடுத்த தகவலின் அடிப்படையில் சத்தீஸ்கர் மாநில ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் ரயிலில் வந்த அந்த வாலிபரை பிடித்து அவரிடம் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் பிடிபட்ட நபர் மும்பை கொலாபா பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் அவர் கொள்ளை முயற்சியின் போதுதான் சைஃப் அலிகானை கத்தியால் குத்தினாரா என்று விசாரித்து வருகின்றனர்.
கடந்த சில மாதங்களாகவே பாலிவுட் நடிகர்களான சல்மான் கான், ஷாருக் கான் உட்பட சில நடிகர்களின் மீது தீவிரவாதிகள் மற்றும் நிழல் உலக தாதாக்களிடமிருந்து அச்சுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டதோடு துப்பாக்கிச்சூடு போன்ற தாக்குதல் சம்பவங்களும் அரங்கேறி வரும் நிலையில் தற்போது சைஃப் அலிகான் மீது நடத்தியிருக்கும் இந்த தாக்குதல் சம்பவம் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. இதனால் பாலிவுட் திரையுலகமே பரபரப்பாக காணப்படுகிறது.
बांद्रा पुलिस स्टेशन में गुना दाखिल किया गया है और एक आरोपी को उसमें अरेस्ट किया गया है। उस आरोपी का नाम मोहम्मद शरीफुल इस्लाम शहजाद है। मोहम्मद शरीफुल इस्लाम शहजाद, एज थर्टी इयर्स। अभी तक के इन्वेस्टिगेशन में ये समझ में आया है कि ये आरोपी चोरी के इरादे से उस घर में उसने एंटर किया था और उस समय पर ये इंसिडेंस हुआ था। इस एक्यूज़ को कोर्ट में पेश किया जाएगा और पुलिस कस्टडी की रिक्वेस्ट की जाएगी और उसके बाद आगे का इन्वेस्टिगेशन किया जाएगा।
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.